இந்த மணல் வந்து அள்ள அள்ள எப்பயுமே குறையாதுங்க, வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இங்கே மணலை எங்கேருந்து வந்து கொட்டுறது கிடையாது. இங்கே அள்ள அள்ள குறையாமல் மணல் வந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் பெரிய அதிசயம் அந்த கோயிலில். அதே மாதிரி இந்த மணலை மகா சிவராத்திரி அன்னைக்கு உலகத்தில் உள்ள அனைத்து சித்தர்களும் குறி சொல்கிறவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, மாந்திரிகம் பண்ணுறவங்கன்னு எத்தனை பேர் அத்தனை பேரும் வந்து உலகத்தில் உள்ள அனைவருமே வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒன்று கூடி இந்த உள்ள சிவ தரிசனத்தை பெற்று இந்த மணலை வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இதை வச்சு தான் குறி சொல்கிறாங்க. அதனால் ஜோதி மட்டும்தான் இங்கே எரிஞ்சிட்டு இருக்குங்க. சிலை வடிவம் எங்கேயுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜோதி வடிவமாக தான் இங்கே வந்து இறைவன் நம்மளுக்கு காட்சி தராப்புல. வருஷத்தில் 365 நாளும் இங்கே ஜோதி எரிஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குங்க, எப்பயுமே அணையாது.
இப்போ நாம் இருக்கிறது திருச்சியிலேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற துறையூர் போகிற பாதையில் புலிவலங்கிற ஒரு ஊர். அதுக்கு பக்கத்தில் தாங்க ஓமாந்தூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம். அதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். அதிகமாக இந்த ஊரை நீங்கள் அதிகம் பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதை பற்றி விவரம் சொல்கிறதுக்காக தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து மாசி பெரியண்ண சாமிங்கிற ஒரு ஐயனார் சாமி தான் இங்கே இருக்குது. ஏகாம்பரேஸ்வரருங்கிற சிவன் நாமமும் தாயார் சன்னதியில் வந்து இங்கே இருக்குது. தாயார் சன்னதிக்கு வந்து அம்மன் காமாட்சி அம்மன், அன்ன காமாட்சி அம்மன் பேரோடு இங்கே இருக்கிறாங்க. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னாக்கா, எல்லா கோயிலையுமே சிவன் கோயிலில் வந்து உங்களுக்கு அசைவம்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த கோயிலில் திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான் இங்கே சாமி திறந்துருக்கும். மற்ற நாள் பூட்டி தான் இருக்கும். வெளிலேருந்து நின்று தான் நீங்கள் பார்க்க முடியும். திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டுதல் பண்ணிக்கிட்டு ஆடு கடா இதெல்லாம் கொண்டாந்து இங்கே வெட்டி இங்கேயே சமைச்சு இங்கே இந்த மாசி பெரிய சாமிக்கு படைச்சிட்டு இந்த கோயிலுக்கு வர்றவங்க உட்காந்து சாப்பிட்றதுக்குண்டான எல்லா ஏற்பாடையும் இங்கே பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே வரணும்னு நினைக்கும் போது திங்கக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வந்தீங்கன்னா இங்கே பூஜை திறந்துருக்கும். நீங்கள் சாமியை தரிசனம் பண்ணலாம். இந்த இடம் மறந்துடாதீங்க. மாசி பெரிய சாமி புலிவளத்துக்கு பக்கத்தில் திருச்சியிலேருந்து 40 கிலோமீட்டரில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா அவசியம் இங்கே வந்துட்டு போங்க.
கல்யாணத்துக்கு போகலாம், வச்சுட்டு போவோம். குழந்தை கொடுத்தப்போ படியில் கிடந்துச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆங்கில வருஷப்பிறப்பு தை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் மகா சிவராத்திரி, தமிழ் வருஷப்பிறப்பு ஆடி 18, ஆடி அமாவாசை, ஆடி 28 மகாலய அமாவாசை, புரட்டாசி மாதம் இங்கெல்லாம் சிறப்பு பூஜை நடக்கும். அப்போ வந்தீங்கன்னா சாமியை நீங்கள் நேரடியாக பூஜையோடு தரிசனம் பண்ணலாம். நேரம் வந்து மத்தியானம் 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் இந்த விசேஷ நாட்களில் நட திறந்துருக்கும். அவசியம் இந்த சைடு வந்தீங்கன்னா வந்து இந்த கோயிலை பாருங்கள்.
நம்ம இப்போ அன்ன காமாட்சி அம்மன் சன்னதியில் இருக்கோம். பாருங்கள், உள்ளே வந்து ஜோதி மட்டும்தான் இங்கே எரிஞ்சிட்டு இருக்குங்க. சிலை வடிவம் எங்கேயுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜோதி வடிவமாக தான் இங்கே வந்து இறைவன் நம்மளுக்கு காட்சி தராப்புல. வருஷத்தில் 365 நாளும் இங்கே ஜோதி எரிஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குங்க, எப்பயுமே அணையாது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மணல் இருக்குது பாருங்கள். இந்த மணல் மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த மணல் வந்து அள்ள அள்ள எப்பயுமே குறையாதுங்க, வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இங்கே மணலை எங்கேருந்து வந்து கொட்டுறது கிடையாது. இங்கே அள்ள அள்ள குறையாமல் மணல் வந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் பெரிய அதிசயம் அந்த கோயிலில். அதே மாதிரி இந்த மணலை மகா சிவராத்திரி அன்னைக்கு உலகத்தில் உள்ள அனைத்து சித்தர்களும் குறி சொல்கிறவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, மாந்திரிகம் பண்ணுறவங்கன்னு எத்தனை பேர் அத்தனை பேரும் வந்து உலகத்தில் உள்ள அனைவருமே வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒன்று கூடி இந்த உள்ள சிவ தரிசனத்தை பெற்று இந்த மணலை வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இதை வச்சு தான் குறி சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா இந்த மணலை கை மறக்காமல் இங்கேயே பேப்பர் இருக்குது, நீங்கள் மடித்து வீட்டுக்கு கொண்டு போய் பத்திரமா வச்சிங்க. பில்லி சூனியம் ஏவல் எது இருந்தாலும் இந்த மணல் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா எதுவுமே அண்டாதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான மணல், அள்ள அள்ள குறையாத மணல். இதை எடுக்க மறந்துடாதீங்க.
இந்த ஸ்தலத்தோட முக்கியத்துவம் என்னன்னாக்கா, திக்குவாயு உள்ளவங்களுக்கும் கல்வி அறிவு சரியாக வராதவங்களுக்கும் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணாக்கா கல்வி அறிவு நல்லா வளரும். திக்குவாய் பேச முடியாதவங்களும் நல்லா பேசுவாங்க. அந்த குறைகள் உள்ளவங்க நேரடியாக இந்த வந்து சன்னதிகளை கும்பிடுங்க. இங்கே உள்ள எல்லா சாமியுமே ஜோதி வடிவத்தில் தான் இருக்குது. அதனால் ஜோதியாக தான் நீங்கள் விக்கிரகமாக இங்கேயும் வழிபட முடியாது. அதனால் விளக்குகள்லாம் இங்கே ஏற்றப்படுவதில்லை. ஜோதி வடிவத்தில் மட்டும்தான் எல்லாருமே தரிசனம் பண்ண முடியும்.
தெய்வத்தோட சிலாரூபங்கள் இங்கே உள்ள தூண்களில் மட்டும் செதுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் மூலஸ்தானத்தில் எதுவுமே கிடையாது, வெறும் ஜோதி மட்டும்தான் மூலஸ்தானத்தில் இருக்குது. இந்த பிரகாரத்தில் தூண்களில் மட்டும் சின்ன சின்ன சிலைகளை வந்து அங்கங்கே செதுக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், ஸ்ரீ சக்கரம். அம்மாவோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இங்கே விநாயகரும் இருக்காப்புல பாருங்கள்.
இப்போ இங்கே இருக்கிறது தான் தேவராய சுவாமி இங்கே இருக்கிறது. இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜோதி வடிவம் தான், எங்கேயுமே விக்கிரகம் கிடையாது. ஜோதி வடிவமாக இருக்கிறதுனால விளக்கு ஏற்றுறதும் இல்லை, அந்த ஜோதி தான் விளக்கு மாதிரி இங்கே பரிணாமம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு சிவனுக்கு பார்க்கறதுக்கு இந்த வழியாக தான் மேலே போயாகணும். ஆனால் திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டுமே திறந்துருக்கிறதுனால இப்போ பூட்டி இருக்குது. அதனால் நீங்கள் வரும்போது திங்கக்கிழமையோ வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா ஏகாம்பரேஸ்வரரை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயிலை சிறப்பாக ஒன்று என்ன சொல்லணும்னாக்கா, சித்த பிரமை பிடிச்சவங்களுக்கும் பேய் பிடிச்சவங்களுக்கும் அமாவாசை அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு உடுக்கை அடித்து இங்கே பூஜை பண்ணுறாங்க. அது இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்கோ சித்தப்பிரமை பிடிச்சிருந்தாலோ இல்லை பேய் பிடிச்சிருந்தாலோ இங்கே வந்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு உடுக்கை அடித்து குணப்படுத்துவாங்க. அதுக்கு இந்த ஸ்தலம் பேர் பெற்றது. பேர் ஓமாந்தூர்.
அதே மாதிரி இந்த கோயிலில் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இங்கே வந்து இந்த கோயில் பூசாரி குறி சொல்கிறாப்புல. நீங்கள் ஏதாச்சும் பிரச்சனை உங்கள் குடும்பத்தில் இருந்தால் கூட உங்கள் அருள்வாக்கு வந்து இங்கே வந்து கேட்டுக்கலாம். திங்கள் வெள்ளியில் 12 மணிலேருந்து 2 மணிக்கு சிறப்பு பூஜை இங்கே நடக்குது. கோயில் ஐயர் இங்கே உள்ள மேலே உள்ள சாமிக்கு சிறப்பு தீபாராதனை காமிச்சு எல்லாருக்கும் பிரசாதம் தருவாப்புல. நீங்களும் அதை வாங்கிக்கலாம். இங்கே ஒவ்வொரு சன்னதிக்கும் இந்த பாருங்கள், புது கருப்புசாமி, பச்சாயி அம்மன், அது மாதிரி ஒவ்வொரு சன்னதியிலையும் ஒவ்வொரு அங்கே தெய்வத்தோட பேர் பற்றி போட்டிருக்காங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் விளக்கு மட்டும்தான் இருக்குது, பூ மாலைகள் உள்ளே இருக்குது. திங்கள் வெளியில் வந்தீங்கன்னா நல்ல சிறப்பான ஒரு தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சன்னதியை சுற்றிலுமே பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எந்தெந்த சாமி பேர் போட்டிருக்கு, ஆனால் உள்ள வந்து தீபம் மட்டும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கோயிலோட ஒரு குட்டி கதை ஒன்று, அதையும் நீங்கள் அப்படியே கேட்டுங்க. இந்த கோயிலோட சின்ன வரலாறு ஒன்று. இப்போ இடையர் குலத்தை சேர்ந்த ஒருத்தர் கொல்லிமலையில் உள்ள மாசி பெரியன கருப்பண்ணசாமி தான் முதல் தெய்வம். இங்கே அவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறது சின்ன வரலாறு தான் அது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இடையர் குலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து மாசி கருப்பண்ணசாமி கொல்லிமலையில் தினமும் வந்து இரவில் பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையை யாருமே பார்க்கக்கூடாது, மலையாளிகள் மட்டும்தான் அந்த கோயிலில் அந்த பூஜையை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த தெய்வத்தோட அருளை வந்து அவங்க பெற்றுட்டு இருந்தாங்க. இதை வந்து இடையர் குலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து பார்த்துட்டாப்புல, மறைந்திருந்து பார்க்கறத அவங்க கவனிச்சிட்டாங்க. கவனிச்ச உடனே இவர் இந்த இதை வந்து பார்த்துட்டாப்புல, இவரை சும்மா விடாது, இவரை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிக்க எல்லாருமே ஓடுறாங்க மலையாளிகள். அப்போ வந்து அசரீரியா இந்த மாசி கருப்பண்ணசாமி, நீ வந்து எங்கேயும் திரும்பி பார்க்காம நீ பாட்டுக்கு ஓடிட்டே இரு, ஒரு இடத்துல ஒரு அசரீரி ஒலிக்கும், நான் அங்கே வருவேன், உனக்கு அருள் தருவேன், அங்கே மட்டும் நீ நில்லு அப்படின்னு சொல்கிறாப்புல. அவரும் ரொம்ப தூரம் ஒடியாந்து இந்த ஓமாந்தூரில் வரும்போது இந்த பெரிய காட்டை பார்த்துட்டு இதுக்குள்ளே நுழையிறாரு. இங்கே அம்மனும் கருப்பண்ணசாமியும் குரல் கொடுத்து அசரியாக ஒழிச்சு நான் இங்கேயே உனக்கு அருள் தரேன், உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் எனக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அமைஞ்சது தான் இந்த மாசி பரிய கருப்பண்ணசாமி கோயில்.
இதை விட்டிங்கன்னா நீங்கள் கொல்லிமலையில் உள்ள பெரிய கருப்பண்ணசாமி தான் பார்ப்பீங்க. அதுக்கடுத்து உள்ளது இங்கே உள்ள மாசி கருப்பண்ணசாமி தான் ரொம்ப சிறப்பானவர். இங்கே இப்பையும் திங்கள் வெளியில் மிக சிறப்பாக ஹோமங்கள் பூஜைகள் தான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வரும்போது இதை கண்டிப்பாக பாருங்கள். கோயில் மிக மிக அமைதியாக இருக்குது. எல்லா சன்னதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனப்பூர்வமாக நம்ம சாமி கும்பிட்றாப்புல இருக்குது. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு ஸ்தலங்க இது. நீங்கள் வந்தால் இங்கே வர்றதுக்கு மறந்துடாதீங்க. பல பேரோட குலதெய்வமாகவும் இந்த கோயில் திகழுதுங்க. பல பேரோட குலதெய்வமாக இருக்கிறதுனால நிறைய பேர் இங்கே வந்துட்டு இருக்காங்க திங்கள் வெளியில். அதனால் நீங்களும் வர்றதுக்கு மறந்துடாதீங்க.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
சமப்பா.
இப்போ நாம் மெயினாக உள்ள மாசி கருப்பண்ணசாமி சன்னதியை நெருங்கிட்டோம். இங்கே பாருங்கள், கோயிலில் பிரதி வாரம் திங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் நடை திறந்து பூஜை செய்யப்படும் போட்டிருக்கு. வாகனங்களும் திங்கள் வெள்ளி மட்டுமே கோயில் உள்ளே அனுமதிக்கப்படும். வாகனங்களுக்கும் சிறப்பு பூஜை இங்கே பண்ணுறாங்க. கோயிலை பற்றின மிக முக்கியமான நண்பர்கள், அப்புறம் கோயிலோட பூசாரியோட பேர் எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். இந்த வேல்லாம் வந்து காணிக்கையாக அங்கே வந்து இங்கே வச்சுருக்காங்க. வாங்க நம்ம கருப்பண்ணசாமியை போய் தரிசிப்போம். மாசி பெரிய கருப்பண்ணசாமி கருவறைக்கு வந்துட்டோங்க. பாருங்க, ஜோதியாக நம்மளுக்கு ஜெகஜோதியாக காட்சி தர்றாரு பாருங்க.
இங்கே விக்கிரகங்கள் கிடையாதனால எல்லா சாமிக்கும் ஜோதி வடிவத்தை மட்டும்தான் நம்ம தரிசிக்க முடியும். இதுவே இந்த கோயிலோட ஒரு சிறப்பு. இதே மாதிரி வள்ளலாரில் பார்த்தீங்கன்னா வடலூரில் ஜோதி வடிவமாக தான் கடவுள் காட்சி கொடுப்பாரு. அது மாதிரி இங்கேயும் எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே ஜோதி வடிவமாக தான் காட்சி கொடுக்குறாங்க. திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தால் மட்டும் இதில் ரொம்ப விசேஷங்கள் மற்றும் படையல்கள் எல்லாமே இங்கே நடக்கும்.
விசேஷ நாட்களில் ரொம்ப கூட்டம் நிறையா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூ கவுண்டர்கள் வந்து சுற்றி இருக்குது பாருங்கள். நம்ம இன்றைக்கி சாதாரண ஒரு நாள் வந்ததுனால இன்றைக்கி கூட்டம் இல்லாமல் காணப்படுது. திங்கள் வெளியில் மிக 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 கூட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பெரிய க்யூவில் நின்று சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு தரிசனமாக இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும்.
மாசி பெரியசாமி சன்னதிக்கு பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய காலி கிரவுண்டு நிறையா இருக்குது இடம். இதில் சுற்றி நிறையா மரங்கள் இருக்குது, நிழலாக இருக்குது. கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே இந்த படத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உணவு கொண்டு வந்தால் கூட உட்காந்து இங்கே சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்து கூட பிக்னிக் மாதிரி போகலாம். என்னடா இவ்வளோ இடமும் காலியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த இடத்துலலாம் மக்கள் குமிஞ்சு இருப்பாங்க. அங்கங்கே சமையல் நடந்துக்கிட்டு இருக்கும். சாமிக்கு வேண்டிக்கிட்டு ஆடு கோழி இதெல்லாம் அங்கே பலி கொடுத்து கையோடு இங்கேயே சமைச்சு வர்ற பக்தர்களுக்கும் போட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டு தங்கி இருந்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு இங்கே ரொம்ப விஸ்தாரமாக இருக்குது, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இதையும் என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
சமைக்கிறதுக்கு தண்ணி வசதியும் அங்கே இருப்பாருங்க. டேங்கில் நல்ல தண்ணி வருது. இங்கேருந்து சமைக்கிறதுக்கும் தண்ணி வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அங்கங்கே சின்ன சின்ன அடுப்பு கல்லுகளாக செஞ்சு வச்சுருக்காங்க. விறகை வச்சு நம்ம சமைச்சு சாமிக்கு படையல் இட்டுட்டு போகலாங்க.
மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையானறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 வென்ற நாமமே. ஓம் சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.